ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பிரை போலுமேற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. துதி போர்க்க வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கை கூடும் நிமலரருள் கந்தர் சஷ்டி கவசம் தனை அமரரிடர் தீரமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே முருகாசரணம். சர்வம் சிவார்ப்பணம். குழுவில் இணைந்திருக்கும் அன்பர்களுக்கு தைப்பூச திருநாள் வாழ்த்துக்களும் மனமார்ந்த மதிய வணக்கங்களும். இன்றைக்கு முருகப்பெருமானுக்குரிய நாள். நாம் ரொம்ப நாளாக கிளாஸு எடுக்க முடியாம போயிடுச்சு. 5 செஷன் முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம இப்பதான் வகுப்பை திரும்பவும் ஆரம்பிச்சிருக்கோம். அனைத்தும் நன்மைக்கு. இதற்கு ஒரு நேரம் இருக்கு இல்லையா? அது மாதிரி இன்னைக்கு நம்ம முதல்ல கந்தசஷ்டி கவசத்தை பத்தி தெரிஞ்சுப்போம். முதல்ல இது எழுதியவருடைய பெயர் ஸ்ரீ பாலதேவராயர் சுவாமிகள். பொதுவா எல்லா இடத்துலயும் தேவராயர் சுவாமிகள்னு தான் அவரை குறிப்பிட்டிருக்காங்க. பாலன்றது சில இடங்கள்ல மட்டும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அவரை பற்றி நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அதாவது அவரை பற்றின ஆதாரபூர்வமான தகவல் எங்கேயும் இல்லை, தேடி பார்த்துட்டோம், கிடைக்கல. புத்தகம் நம்ம வெளியிடுறோம் இல்லையா, அந்த புத்தகத்துக்காக நம்ம நிறைய சர்ச் பண்ணிட்டோம், நிறைய கோவில்கள்ல கேட்டு பார்த்துட்டோம், ஆறுபடை வீடுகள்ல எல்லாம் இருக்கிறவங்ககிட்ட விசாரிச்சுலாம் பார்த்துட்டோம். பட் அந்த தகவல் ஆதாரபூர்வமா அவர் எங்கே எழுதினாரு அப்படிங்கிறது இது வரைக்கும் நம்மளுக்கு தெரிய வரல.
பட் இருந்தாலும் நம்ம ஒரு புத்தக வடிவமா கொடுக்குறோம். இவ்வளோ இந்த அரிய பாடலை வந்து நம்ம மெய்ப்பொருள் விளக்கம் கொடுக்கும் பொழுது அவர் எழுதினவரை பத்தி ஏதாவது சில வார்த்தைகளாவது நம்ம கொடுக்கணும் இல்லையா? அதற்காக நாங்க தேடி தேடி பார்த்ததுல பாத்தீங்கன்னா சில தகவல்கள் கிடைச்சிருக்கு. அது எப்படிப்பட்ட எங்கிருந்து கிடைச்சது அப்படிங்கிறது நான் சொல்றேன். என்ன கிடைச்சிருக்கு? செய்தொண்டர் புராணத்தில் தரப்பட்டுள்ள தகவல். செய்தொண்டர் புராணம்னு ஒண்ணு இருக்கு. அதாவது முருகவேல் பன்னிரு திருமுறைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுல வந்து செய்தொண்டர் புராணம் அப்படின்னு ஒரு தொகுப்பு. அதுல வந்து தேவராய நாயனார் புராணம் அப்படின்னு தரப்பட்டிருக்கு. இது வந்து 2000க்கு மேல பாடல்களை இறையருளால் பாடியுள்ள வரகவி தேனூர் சொக்கலிங்கம் பிள்ளை. அவர் வந்து எங்க இருக்காருன்னா திருச்சி பக்கத்துல துறையூர் பக்கத்துலன்னு கேள்விப்படுறேன். அந்த தேனூர் அந்த ஊர்ல வசிச்சு வந்திருக்காரு. அவர் வந்து தியானம் பண்ணி இந்த சுவாமிகளுடைய, அதாவது அடியார்களினுடைய வரலாறுகளை வந்து அவர் சேகரிச்சிருக்காரு. சேகரிக்க கிடைக்காததை வந்து தியானத்துல பெற்று தந்திருக்காங்க. அப்படி அவர் தந்திருக்கிறது என்னன்னா, முருகவேல் பன்னிரு திருமுறையில் செய்தொண்டர் புராணத்தில் தேவராய நாயனார் புராணம் எனும் தலைப்பில் பாடல் எத்தனாவது பாடல்னா 62வது பாடல், பக்கம் 662. அதுல வந்து தேவராய சுவாமிகளை பற்றி அவர் வந்து தியானத்துல பெற்று தந்திருக்காரு. ஏன்னா அவருக்கும் அந்த தகவல் எங்கேயும் சொல்லப்படலைங்கிறனால கிடைக்கல, அதனால தியானத்துல பெற்று தந்திருக்காங்க. திரு சொக்கலிங்கம் பிள்ளை ஐயா வந்து நமக்கு செய்தொண்டர் புராணத்தில் பாடல் வடிவில தந்திருப்பாங்க. அது கொஞ்சம் டஃபா இருக்கும், நம்மளுக்கு படிச்சா அவ்வளவா புரியாது. அத வந்து ஒரு முனைவர், ஒரு அம்மா, VC சசிவல்லின்னு ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க வந்து முருகனடியார்களின் வரலாறு அப்படிங்கிற ஒரு பேர்ல டைட்டில்ல ஒரு புத்தகமாக அந்த பாடலினுடைய விளக்க உரைய தந்திருக்காங்க. அனைத்து பாடல்களும், அதாவது இந்த செய்தொண்டர் புராணத்துல எல்லாருடைய வரலாறுகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, அதையெல்லாம் அவங்க விளக்க உரையாக ஒரு புத்தகமாக வடிச்சு தந்திருக்காங்க முனைவர் VC Sasivalli அம்மையார். இப்ப செய்தொண்டர் புராண தகவலின்படி அந்த செய்தொண்டர் புராணத்துல பாலதேவராய சுவாமிகளை பத்தி என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, செய்தொண்டர் புராண தகவலின்படி பரம முருக பக்தரான ஸ்ரீ தேவராயர் சுவாமிகள் பழனிமலை பக்கத்தில் பழமையான ஒரு ஊரொன்றில் வாழ்ந்து வந்ததாகவும், அவர் தினமும் பழனிமலைக்கு சென்று முருகக் கடவுளை வணங்கிய பிறகே ஆகாரம் உட்கொள்வது என்ற விரதத்தை விடாமல் கடைபிடிக்கும் வழக்கமுடையவராகவும் இருந்தாராம். சோ இதுல இருந்து தெரியுது அவர் பெரிய முருக பக்தரா இருந்திருக்காரு. பழனிமலை பக்கத்துல இருந்ததாக அவருக்கு தியானத்துல சொல்லப்பட்டிருக்கு.
ஒரு நாள் பழனி மலையை கிரிவலம் வரும்பொழுது மலையின் அடிவாரத்தில் இருந்த மண்டபங்களில் தங்கியிருந்த பலர் நோயால் அவதிப்படுவதைக் கண்டு மனம் இறங்கிய பாலதேவராயர் நோயால் வருந்தும் எல்லோரும் நலமடையும் மார்க்கம் ஒன்றை ஞான தண்டாயுத பாணியிடமிருந்து பெற்றாலன்றி இல்லம் திரும்பேன் என்று பெரும் பிடிவாதத்துடன் பழனி மலைக்கு சென்றாராம். அங்கு முருகப்பெருமானிடம் அவர்களது துன்பத்தை போக்கி அருள என பலமுறை விழுந்து விழுந்து வணங்கி களைப்பினால் மயக்கமுற்று அங்கேயே துயின்றார். அதாவது அங்கேயே தூங்கி போயிட்டாரு. ஞான பண்டிதனான முருகப்பெருமான் தேவராயர் கனவில் எழுந்தருளி, அவர் தூங்கிட்டார் இல்லையா, அவருடைய கனவில் எழுந்தருளி உன் உள்ளம்போல் அருள் செய்வோம், திருமாலும் பிரம்மனும் இந்திரனும் 14 உலகத்தில் உள்ளவர்களும் மந்திர நூலாக கொண்டு வணங்கி வாழ்வெய்துமாறு நம்முடைய இனிய தமிழால் ஒரு நூல் இயற்றுவாயாக. அந்நூலை படித்து போற்றி பரவி வெந்நீர் அணிய எல்லா வினைகளும் தீர்ந்து இன்பமடையலாம் என்று ஆசி நல்கி முருகப்பெருமான் மறைந்தருளினார். தேவராயர் விழித்தெழுந்து ஆனந்த பரவசத்தில் கூத்தாடி முருகப்பிரானை போற்றி பாடி வணங்கினார். அடியார்களின் துன்பத்தை போக்கும் முருகபிரானை போற்றுவோரிடம் யமனும் அணுகாதவாறு முதலில் விநாயகர் துதி பாடி அன்போடு கந்தர் சஷ்டி கவசம் எனும் மந்திர பாடலை பாடுகின்றார். அப்ப அவர் வந்து முதல்ல விநாயக பெருமானை துதிக்கிறார். நம்மளுடைய மரபே அதுதானே, எடுத்ததுமே விநாயக பெருமானை வணங்குறாங்க. வணங்குனதுக்கு அப்புறம்தான் கந்தர் சஷ்டி கவச பாடலை பாடுறாரு. செவி வழி செய்தி, அதாவது இப்ப நம்ம படிச்சது என்னன்னா தேய்த்தொண்டர் புராணத்துல தரப்பட்டுள்ள தகவலை தான் நம்ம இப்போ சொன்னோம். அடுத்தது பாத்தீங்கன்னா செவி வழி செய்தின்னு ஒண்ணு நமக்கு கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, ஸ்ரீ தேவராயர் சுவாமிகள் கடும் வயிற்று வலியால் அவதியுற்று பற்பல வைத்திய முறைகளை கை கொண்டும் வியாதி குணம் ஆகாததால் திருச்செந்தூர் கடலில் தனது உயிரை மாய்த்து கொள்ள எண்ணி அங்கு சென்ற பொழுது அத்திருக்கோவிலில் சூரசம்ஹாரம் நடந்து கொண்டிருந்ததனால் பரம முருக பக்தரான சுவாமிகள் முருகப்பெருமானின் சூரசம்ஹார திருவிழாவினை கண்குளிர கண்டுவிட்டு பிறகு தனது எண்ணப்படி உயிரை மாய்த்து கொள்ளலாம் என்று முடிவெடுக்கின்றார். சம்ஹாரம் முடிந்த பிறகு தனது எண்ணத்தை ஈடேற்ற முயலும் பொழுது செந்திலாண்டவர் அவரை தடுத்தாட்கொண்டு இவ்வருட்பாடலினை பாட அருளி செய்கின்றார். இந்த அருள் பாடலினை பாட பாட தனது நோயிலிருந்து விடுதலை பெற்றதாகவும் ஆனந்தமடைந்த தேவராயர் சுவாமிகள் இந்த பாடலினை, இந்த அரிய பாடலினை அனைவரின் நலன் கருதி வெளியிட்டதாகவும் செவி வழி செய்தி ஒன்று நிலவுகின்றது.
இது செவி வழியாக கிடைக்கப்பெற்ற தகவல். அடுத்தது என்ன கிடைச்சிருக்குன்னா, இணையதளங்களில் தரப்பட்டுள்ள தகவல். இணையதளங்களில் என்ன தகவல் நமக்கு தந்திருக்காங்க பாலதேவராய சுவாமிகளை பற்றி அப்படின்னா, தேவராய சுவாமிகள் தமிழ் புலவர் ஆவார். இந்த ஸ்ரீ தேவராயர் சுவாமிகள் பெரிய தமிழ் புலவராக இருந்திருக்கிறாரு. இவர் 1857ஆம் ஆண்டு தொண்டை மண்டலத்தில் உள்ள வல்லூரில் வீரசாமி பிள்ளையார் அவர்களுக்கு மகனாக பிறந்திருக்கிறார். இவரது தந்தை மைசூர் அரசரிடம் கணக்கராக வேலை பார்த்தவராம். நன்கு கல்வி பயின்ற தேவராயர் பெங்களூரில் வணிகம் செய்து வந்ததோடு வியாபாரம் பண்ணியிருக்காரு. வணிகம்னா வியாபாரம். வியாபாரம் செய்து வந்ததோடு தமிழின் மேலுள்ள அதீதமான பற்றினால் திருவாவடுதுறை ஆதீனத்தில் பெரும் புலவராக திகழ்ந்த திருசிராபுரம், திருச்சிராபுரம்னா இப்பொழுதைய திருச்சிராப்பள்ளி, அந்த திருச்சிராபுரம் மகா வித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களிடம் தமிழ் இலக்கிய அறிவை வளர்த்து கொண்டார். சோ அவருக்கு தமிழ் வந்து இலக்கிய அறிவை வந்து ஊட்டுனவர் வந்து வளர்த்து கொண்டவர், அவர் மூலமா வளர்த்து கொண்டிருக்காரு தமிழ் குரு அவருக்கு மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள். ஸ்ரீ தேவராய சுவாமிகள் ஆறுபடை வீட்டு பதிகளுக்கும் தனித்தனியே 6 கவசங்கள் இயற்றியுள்ளதாக இணையதளங்களில் தரப்பட்டுள்ளன. பாலதேவராய சுவாமிகள் வந்து ஒரு படை வீட்டுக்கு மட்டும் இல்லாம 6 படை வீட்டுக்கும் பாடல்கள் தனித்தனியே தந்திருக்காங்க அப்படின்னு இணையதளத்தில் தரப்பட்டுள்ளது. அவை திருப்பரங்குன்றத்துறை திருமகன், திருப்பரங்குன்றத்துக்கான பாடல் வந்து குன்றுரை திருமகன், திருப்பரங்குன்றுரை திருமகன். கந்தர் சஷ்டி கவசம் திருச்செந்தூருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் நம்மளுக்கு இங்க தரப்பட்டது பழனின்னு சொல்லப்பட்டிருக்கு தியானத்துல. யாருக்கு? வரகவி சொக்கலிங்கம் பிள்ளை ஐயா அவர்களுக்கு. பழனிப்பதிவாழ் அப்பன், பழனிக்கான பாடல் வந்து பழனிப்பதிவாழ் அப்பன். சுவாமிமலைக்கான பாடல் வந்து திருவேரகம் வாழ் தேவன். திருத்தணிக்கான பாடல் வந்து குன்றுதோராடும் குமரன். பழமுதிர்ச்சோலைக்கான பாடல் வந்து பழமுதிர்ச்சோலை பண்டிதன். இவ்வாறு ஆறுபடை வீட்டுக்கும் ஆறுபடை வீட்டுக்கான பதிகளுக்கான பாடல்களை வந்து தேவராய சுவாமிகள் தந்திருக்காங்க அப்படின்னு இணையதளத்தில் தரப்பட்டுள்ளன. ஸ்ரீ தேவராய சுவாமிகளுக்கு இன்னும் நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. அதுல சிலதை நான் உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்றேன். சிவகவசம், சக்தி கவசம், நாராயண கவசம், குசேலோபாக்கியானம், பஞ்சாக்கர தேசிகர் பதிகம், சேடமலை மாலை, தணிகாசல மாலை, இந்த நூல்களெல்லாம் அவர் வந்து இயற்றி இருக்கிறதாக இணையதளத்தில் தரப்பட்டுள்ளது. இப்போ நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, எங்கேயுமே கல்வெட்டுலேயோ இல்லை எங்கேயுமே நம்ம வந்து பாலதேவராய சுவாமிகளை பற்றி எதுவுமே தகவல் நமக்கு ஆதாரபூர்வமா கிடைக்காததுனால அவரை பற்றி என்ன நம்மளுக்கு கிடைச்சிருக்கோ அதை வந்து நம்ம பகிர்ந்து கொண்டுள்ளோம். இப்பொழுது கந்தர் சஷ்டி கவசம் இன்னைக்கு ஆரம்பிக்கிறதா இருக்கும் இல்லையா? அப்ப பாலதேவராய சுவாமிகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அடுத்தது கந்தர் சஷ்டி கவசம் அப்படிங்கிற இந்த அரிய பெரும் பெரும் பாடல் அருள்மிகு கந்தர் சஷ்டி கவசம் அப்படின்னு நம்ம குறிப்பிடணும். ஏன் அருள்மிகு கந்தர் சஷ்டி கவசம்னா, இந்த அருள்மிகு பாடலை பாட பாட நம்மளுக்கு அளப்பெரிய நலன்கள் கிடைக்குது. அப்போ அதனால வாரி வழங்குது. அதனால அருள்மிகு அப்படிங்கிறது கந்த சஷ்டி கவசத்துக்கு நான் இணைச்சு அந்த பேரை தந்திருக்கேன். அதுதான் காரணம். இப்போ வந்து கந்தர் சஷ்டி கவசத்துல அந்த டைட்டில் இருக்கு இல்லையா, அந்த தலைப்பு, அந்த கந்தர் சஷ்டி கவசத்துக்கான தலைப்பு, அதற்கு ஒரு பொருள் இறைவன் நமக்கு தியானத்துல தந்திருக்காங்க. முதல்ல இன்னைக்கு ஆரம்பத்துல நம்ம அதை மட்டும் இன்னைக்கு தெரிஞ்சுப்போம். என்ன தந்திருக்காங்க? கந்தர் சஷ்டி கவசம் தலைப்பிற்கான மெய்ப்பொருளும் ஞான விளக்கமும். கந்தர் சஷ்டி கவசம், கந்தர் அப்படின்னா கா என்பது கலியுக கடவுள் முருகப்பெருமான், இந்து என்றால் தந்த, தா என்றால் தமிழ், இர் என்றால் மந்திர எழுத்து, ரா எனும் காற்று. ரெண்டு பொருள் அங்க தரப்பட்டிருக்கு இருக்கு. ஏன் ரா எனும் காற்று, காற்றுக்கு ஏன் ரா அப்படின்னு பேர் வருது அப்படின்னா, தியானிகள் வந்து மூச்சு காற்றை ரா என்றும் குறிப்பிடுவதுண்டு. எப்படி நம்ம காற்றை தியானிகள் வந்து கால், குதிரை அப்படின்லாம் பல பேர் வச்சு அழைக்கிற மாதிரியே ரா என்றும் தியானிகள் மூச்சு காற்றை குறிப்பிடுவதுண்டு. அதனால இங்க இருக்கு வந்து மந்திர எழுத்து, அந்த மந்திர எழுத்துல ரா வந்து இருக்கு பதிலாக தரப்பட்டு இருக்கு. இந்த ரா எனும் காற்று அடுத்த பொருளாக தரப்பட்டுள்ளது. சஷ்டி அப்படின்னா 6 ஆதாரங்கள் என்று பொருள் கொள்ளலாம். கவசம் என்பதோ கா என்றால் கவசம், வா என்றால் விளங்கும், சா என்றால் சகசிரஹாரம் அதாவது உச்சந்தலையில் தலை, இம் என்றால் முக்தி. ஆக என்ன பொருள்? கந்தர் சஷ்டி கவசம் என்றால் முழுமையான பொருள் சொல்லிட்டோம், பொருளை சொல்லிட்டோம். ஞான விளக்கம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். தமிழினை தந்த கலியுக கடவுள் முருகப்பெருமானின் கருணையினால் ஸ்ரீ தேவராய சுவாமிகள் நமக்கு அருளிய மந்திர எழுத்துக்களால் புனையப்பட்ட கந்தர் சஷ்டி கவசம் எனும் அருள்மிகு பாடலினை நாம் விடாது தொடர்ந்து பாராயணம் செய்யும் பொழுது பல காலம் வைராகியமாக விடாது வாசி செய்யும் ஒரு சாதகருக்கு இணையான பலனை அடியார்களாகிய நாமும் மிக எளிதாக பெற முடியும் என்பதாகும். ஏன்னா பல வருஷ காலமா தியானம் பண்ணி கான்சன்ட்ரேஷன் கிடைக்கிறதுங்கிறதே ரொம்ப ரொம்ப சிரமம். அப்படின்னு ஜஸ்ட் லைக் that கிடைச்சிடாது. போன ஜென்ம பூர்வ புண்ணியங்கள் இருந்ததுன்னா ஒரு சிலருக்கு அது அமையலாமே ஒழிய தியானத்தை கத்துக்கிறவங்களுக்கு தான் அதை பத்தி அதனுடைய சிரமம் தெரியும். அவ்வளோ ஈஸியா மனம் அடங்காது. மனம் ஒரு குரங்குன்னு சொல்லி வச்சிருக்காங்க பெரியவங்க, அதனாலதான் அடங்காது.
பஞ்ச பஞ்ச என்ன சொல்றது, ஐம்புலன்களும் அடக்கி உள்ள தியானத்துக்குள்ள நுழையிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சவால் தான். ஸோ அவங்கவுங்களுக்கு பிராப்தம் இருந்தா ஈஸியா அது நடக்கவும் கூடும். இறைவனுடைய கருணை தான் எல்லாத்துக்கும் காரணம். நமக்கு எப்போ அந்த கர்மாக்கள் கழியும் பொழுது அதெல்லாம் நடக்கும் ஈஸியா. ஸோ ஒரு தியானி பல வருட காலம் தியானம் பண்ணி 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 வாசி செய்து செய்து அவருக்கு பல பலன்கள் கிடைக்கும். அப்படி கிடைக்கும் பொழுது அவர் எவ்வளோ ஒரு ஆனந்தத்தை பெறுவார் இல்லையா? அது போல நம்மளும் பாராயணம் பண்ணும் பொழுது என்ன கிடைக்கும்னு பார்ப்போம். எப்படி ஒரு சாதகர் ராயனும் காற்றை பிடித்து வாசி செய்து மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை எனும் 6 ஆதாரங்களை கடந்து 7வது ஆதாரமான சகசிரஹாரம் எனும் ஆதாரத்தில் இறை காட்சி பெற்று அந்த இறையுடனேயே ஒன்றாகி விடுகின்றாரோ, அதை போன்றே அடியார்களான நாமும் மந்திர எழுத்துக்களால் புனையப்பட்ட அருள்மிகு கந்தர் சஷ்டி கவசம் எனும் இந்த அருள்மிகு பாடலினை மனதார தினம் பாராயணம் செய்வதனாலேயே சஷ்டி எனும் 6 ஆதாரங்களை மிக லகுவாக கடந்து, எப்படி மிக லகுவாக கடந்து அந்த 6 ஆதாரங்களுக்கும் கவசமாக விளங்கும் 7வது ஆதாரமான சகசிரஹாரம் எனும் உச்சியில் பிறவி பயனெனும் இறை காட்சி, இறைவனை காண்பது பிறவி பயன் அல்லவா, பிறவி பயனெனும் இறை காட்சி பெற்று இறையுடன் ஒன்றாகி விடுவோம். அதாவது முருகப்பெருமானால் அருளப்பட்டு ஆட்கொள்ளப்படுவதன் மூலம் முக்தியும் அடைய பெறலாம். அதாவது ஒன்றாகி விடுவோம், இறைவனுடன் ஒன்றாகி விடுவோம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா முக்தி அடைய பெறலாம் அப்படிங்கிறாங்க. அப்ப கந்தர் சஷ்டி கவச பாராயணம் மூலமாகவே நாம் முக்தியும் அடைய பெற முடியும். வாழ்க்கைக்கான தேவையான அனைத்து நல்ல விஷயங்களும் நமக்கு கிடைக்கிறதோடு மட்டுமல்லாம இந்த மெட்டீரியல் லைஃபுக்கு நமக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே திருப்தியா கிடைக்கும். அதுக்கு அடுத்தது என்ன நடக்கும்னா, அதுக்கு மேல அதாவது மூலாதாரத்துல இருந்து அநாகதம் விசுத்தி வரைக்கும் நம்மளுக்கு வந்து தேவையான அனைத்தும் உலக தேவைக்கானது. அதன் மூலம் நம்ம அந்த ஆதாரங்களை ஒவ்வொரு ஆதாரங்களாக அந்த குண்டலினி ஆற்றல் ஏறி போகும், வாசி நடக்கும் நமக்குள்ள தானாகவே பாராயணம் பண்ணும் பொழுது. அப்போ ஒவ்வொரு ஆதாரமாக கடக்கும் பொழுது விசுத்தி வரைக்கும் உள்ள எல்லா நலன்களும் அந்த ஆக்டிவேஷன் நடக்கும். ஒவ்வொரு சக்கராவும் குண்டலினி ஏறும் பொழுது ஒவ்வொரு சேனலாக, அதாவது ஒவ்வொரு சக்தி மையம் ஆக்டிவேட் ஆகும் பொழுது நம்மளுக்கு மூலாதாரத்துல நம்மளுடைய ஆரோக்கியம் மேம்பட ஆரம்பிக்கும். சுவாதிஷ்டானம் வந்தா குடும்ப உறவுகளுக்கானது, குடும்ப உறவுகள் எல்லாம் கொஞ்சம் நமக்கு நல்லபடியா ஒரு சுமூகமான நிலைக்கு வர ஆரம்பிக்கும். மணிப்பூரகம் வந்தா பொருளாதார தடையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நீங்க ஆரம்பிக்கும். அநாகதம் வந்தா மனபயம், மரண பயம், பில்லி சூன்யம் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் போய் நம்மளுக்குள்ள அன்பு, கருணை அப்படிங்கிற விஷயங்கள் வரும். அதாவது பாசம் அப்படிங்கிறது நம்ம குடும்பம், நம்ம குழந்தை, நம்ம கணவர் அப்படின்னு பாசம் பண்றது அது வேற விஷயம். அன்பு அப்படிங்கிறது எந்த பலனையும் எதிர்பார்க்காம அடுத்தவங்க மேல செலுத்துறது அன்பு. அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் கருணையெல்லாம் சுரக்க ஆரம்பிக்கும் நம்மளுடைய ஹார்ட் சக்கரா அநாகதத்துல. அப்புறம் விஷுதிக்கு வரும்பொழுது மேலாண்மை பண்பு வளரும். அதாவது என்ன சொல்றது, மத்தவங்களை வந்து கையாளுற விதம், ஒரு பெரிய மேனேஜரோ இல்ல ஒரு ஜிஎம்மா இருக்கிறவங்க அவருக்கு கீழே வேலை செய்யறவங்களையெல்லாம் சமாளிக்க தெரியணும் இல்லையா, திறமை இருக்கணும் இல்லையா. அது மாதிரி எல்லாத்தையும் கட்டி ஆளக்கூடிய அந்த திறமை வந்து வாய்க்கும். அதே போல விசுதி ஆதாரம் இதாகும் பொழுது, ஆக்டிவேட் ஆகும் பொழுதுதான் நம்மளுக்கு இந்த 64 கலைகள் இருக்கு இல்லையா. பிரம்மதேவன் நம்மள 64 கலைகளையும் பிரம்மதேவன் 64 கலைகளை படைச்சிருக்காரு. அதுல வந்து நம்மளுக்கு பிராப்தமான சில கலைகளை நம்மளுக்குள்ள பொதிஞ்சுதான் நம்மளை பூமியில பிறக்க வைக்கிறாரு. அது வந்து நம்ம சரியா கவனம், சிலருக்கு சில குழந்தைங்களை பார்த்திருக்கீங்களா, சின்னதுலயே அவங்க நல்லா பாடுவாங்க, சொல்லி கொடுக்காமயே பாடுவாங்க, சொல்லி கொடுக்காமயே ஆடுவாங்க. இல்ல சிலர் கற்பூர புத்தி போல டக்குன்னு சொல்லி கொடுக்கறத பத்திக்குவாங்க. சிலருக்கு எவ்வளவு சொல்லி கொடுத்தாலும் புரியாது. அப்ப இதெல்லாமே காரண காரியத்தோட நடக்கிறது தான். ஸோ நம்ம போன ஜென்மங்கள்ல செஞ்ச அந்த வினை பயன்களுடைய தொடர்ச்சி தான் இது. அப்போ போன ஜென்மங்கள்ல அவங்க அந்த இதுல இருந்திருப்பாங்க, அந்த அலைவரிசையில இருந்திருப்பாங்க. அப்படி அவங்க அந்த கர்ம வினைகள் பயனை கொண்டு வந்து இங்க கழிச்சிட்டு இருக்கிறதுனால அந்த மாதிரி நடக்கும். இப்ப இறைவன் நம்ம பிறக்கும் பொழுதே நம்மளுக்குள்ள அந்த 64 கலைகள்ல நமக்கு எது பிராப்தமோ எது நம்மளுக்கானதோ அதை நமக்குள்ள வச்சுதான் அவங்க அனுப்புறாங்க. ஆனா நம்ம இங்க உலக மாயையில சுழண்டு அதை எல்லாத்தையும் மறந்து அப்படியே விட்டுட்டு திருப்பியும் பிறந்து பிறந்து இறந்துட்டு இருப்போம். ஸோ சிலருக்கு அந்த பிராப்தம் வாய்க்கும். அதுவும் இறைவனோட கருணை தான். இறைவனுடைய அடி தொழணும் அப்படின்னா அவருடைய அனுமதி அனுகிரகம் இல்லாம நம்ம அவரை வணங்க முடியாது இல்லையா. அது மாதிரி இதுவும் வந்து நம்ம இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பண்ணும் பொழுது கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ற மாதிரி மந்திர ஜபம், தியானங்கள், இல்ல வேற இறைவனுடைய அந்த வேற இறைவன், ஒரே இறைவன் தான், பல விதமான பெயர்கள் தான் ஒரே சக்திக்கு. நம்ம அதையெல்லாம் எடுத்து நம்ம அந்த பாடல்கள், மந்திரங்கள், அந்த மாதிரி ஸ்லோகங்கள் அப்படியெல்லாம் நம்ம பயிற்சி பண்ணும் பொழுது அந்த நன்மை மூலமாக நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் அந்த விஷயத்தை ஆக்டிவேட் ஆகும். ஆகும் பொழுது நம்மளுக்குள்ள பொதியப்பட்டிருக்கும் இந்த கலைகள் எது நமக்காகனதோ அது வந்து முழுவீச்சாக வெளிப்படும். வேணா கொஞ்சம் கொஞ்சம் முதல்ல வெளிப்பட்டிருக்கலாம், பட் அது முழுமை தன்மைக்கு வரும் பொழுது மற்றவருடைய அங்கீகாரம் கிடைக்கிற அளவுக்கு அது முழுவீச்சாக வெளிப்பட ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நமக்குள்ள நடக்கும். இப்ப வாழ்க்கைக்கு தேவையான எல்லாதும் கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். நமக்கு வந்து தியானம் ரொம்ப முக்கியம். இப்ப தியானம் செய்து கஷ்டப்பட்டு தியானம் செய்து அவர்கள் வாசி செய்பவர் சாதகர்கள் அடையக்கூடிய அதே பலன், இணையான பலனை அடியார்களாகிய நாமும் இந்த பாராயணத்தின் மூலமாக பெற முடியும் அப்படிங்கிறது அழகா இந்த கந்தர் சஷ்டி கவச பாடலை நீங்கள் பாடும் பொழுது உங்களுக்கு என்ன நன்மை விளையும் அப்படிங்கிறத இந்த ஒரே வரியில இந்த டைட்டிலேயே அழகா முருகப்பெருமான் எடுத்து உரைக்கிறாங்க.
அதாவது எல்லாம் கிடைக்கிறது மட்டும் இல்லாம முக்தியும் அடைய பெறலாம் அப்படிங்கிறாங்க. சோ அந்த பிராப்தம் நமக்கு இருந்ததுன்னா இந்த ஜென்மத்திலேயே அந்த முக்தியும் நம்ம அடைய பெற முடியும். அப்படி நமக்கு அந்த பிராப்தம் இந்த ஜென்மத்துல இல்ல அப்படின்னாலும் கூட நம்ம மீண்டும் மீண்டும் அதாவது ஏதாவது மெய்வருத்த கூலி தரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம மீண்டும் மீண்டும் பயிற்சி செல்லும் போது அதுக்குன்னு ஒரு பலன் இருக்கும் இல்லையா? அது மாதிரி நம்ம இறைவன் மேல பாரத்தை போட்டு எனக்கு என்ன தேவையோ நீ தான் என்னுடைய அப்பா, நீ எனக்கு என்ன தேவையோ நீயே குடுன்னு சொல்லி சரண்டர் ஆயிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கர்மாக்களை தானாகவே அவர் களைந்து நமக்கு முக்தியும் அருள்வார் அப்படிங்கிறது தான் இந்த பாடலை பாராயணம் பண்ணும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் அப்படின்னு அந்த கந்த சஷ்டி கவசம் எனும் இந்த அரிய தலைப்புக்கு இறைவன் தந்த மறைபொருள் எமக்கு. இதை உங்கள் முன் சமர்ப்பித்துட்டேன். இதை வந்து நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டு இதுல இருந்து நீங்க தொடர்ந்து பாராயணம் பண்றது, இந்த மெய்ப்பொருளை புரிஞ்சுக்கிட்டு இதன்படி வாழ்க்கையை நீங்க நடத்துறது அப்படிங்கிற இன்னும் நிறைய அந்த மெய்ப்பொருள்ல வர நிறைய விஷயங்கள் நம்ம செய்ய, எப்படி வாழ்க்கை நெறிமுறைகள் கடைபிடிக்கிறது, தார்மீக குணங்கள், அஷ்டவக்கர குணங்கள், அதை எதையெல்லாம் நம்ம ஒதுக்கணும், எதையெல்லாம் நம்ம தள்ளணும், எதையெல்லாம் கொல்லணும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் வரும் வரிகள்ல உங்களுக்கு மெய்ப்பொருளாக இறைவன் தந்திருக்காரு. அதனால நம்ம இன்னும் போக போக நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த பாடல் எவ்வளவு பெரிய பொக்கிஷத்தை நமக்கு தந்திருக்கு அப்படிங்கிறது நீங்க இதை போக போக புரிஞ்சுக்குவீங்க. இப்பொழுதைக்கு இது வந்து நம்ம இன்னைக்கு தைப்பூச திருநாள் வகுப்பு ஆரம்பிக்கணும், முருகப்பெருமானின் வகுப்பு ஆரம்பிக்கணுங்கிறதுக்காக ஆரம்பிச்சிருக்கோம். அதனால கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா நம்ம போவோம். இன்னைக்கு நம்ம தலைப்பை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இனி அடுத்த வரும் நாட்களில் அடுத்த வரிகளுக்கான பொருளை தெரிஞ்சுக்கலாம். நன்றி. ஒரு நிமிஷம் அப்படியே வெயிட் பண்ணுங்க.